தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் உள்ள கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் விடுமுறையை முன்னிட்டு கல்லூரிகள், பள்ளிகள் மற்றும் அனைத்து துறைகளும் திறக்கப்பட்டது. அப்படி இருந்தும் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் அதிகரித்து உள்ளது. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள் முதல் சென்று சந்தோஷமாக குளிக்கும் காட்சி. பெண்களுக்கு ஆடை மாற்றுவதற்கு தனி வசதி உள்ளது. கும்பக்கரை அருவியில் சுற்றுப்புறம் உள்ள அனைத்து இடமும் சுத்தமாகவும் சுகாதாரமாக இருப்பதைக் கண்டு பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் வனத்துறை அலுவலர் அன்பழகன் ஞானம் மற்றும் வனத்துறை ஆளினர்களை பாராட்டினார்கள். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.